வணக்கம், welcome to Sri laya samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நாங்கள் பீக்கங்காயை வச்சு ஒரு தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நூறு கிராம் பீக்கங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காவும் சோம்பு அரைச்ச பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கருகாப்பில்லு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் க கடு கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போ கடலப்பருப்பு சாரி உளுந்து பருப்பு போட்டுடலாம். கடலப்பருப்பும் போட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கும் சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து சா சாப்பாட்டுக்கு செய்ய போகிறேன். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு விட சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. எப்போவுமே வெங்காயம் வந்து அரை வேக்காடு தான் வேகணும். இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெல்லாம் வந்து அரை வேக்காடு தான் வேகணும், ரொம்ப வேகக்கூடாது. பீக்கங்காய்க்கு வந்து தண்ணி விட வேண்டாமுங்க, இது கொஞ்சம் எண்ணெயிலேயே வேகட்டும். இப்போ பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுங்க.
இப்போ காய் ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்துருச்சுங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு கடைசியில் கூட போட்டுக்கலாம். இப்போ அளவாக போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா. இது கொஞ்சம் பச்சை வாசனை, அந்த மசாலா தூள் வாசனையெல்லாம் போட்டுங்க. இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிடலாம். உங்களுக்கு இப்படியே வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வேணுங்கிறதுனால அந்த நம்ம இதை அரைச்சோம் இல்லையா தேங்காய், அதிலேருந்து அந்த அதை மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ம மல்லித்தழை தூவிடலாங்க. ஓகே, அருமையான பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you all.